வணக்கம். வினா வகைகள். வினா ஆறு வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என ஆறு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல்ல அறிவினா. அறிவினா என்பது தனக்கு தெரிந்ததை பிறருக்கு தெரியுமா என்று அறியும் பொருட்டு கேட்கக்கூடிய வினாவிற்கு பேர் என்ன அப்படின்னா அறிவினா. எடுத்துக்காட்டு, மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். அப்போ மாணவரிடம் ஆசிரியர் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு பேர் அறிவினா அப்படிங்கிறது. அடுத்து அறியா வினா அப்படின்னா தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது வந்து அறியா வினா அப்படிங்கிறது. இதுக்கு எடுத்துக்காட்டு, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவன் வந்து கேட்டார். அப்போ மாணவனிடம் ஆசிரியர் கேட்டால் அது வந்து அறிவினா. ஆசிரியரிடம் வந்து மாணவன் கேட்டான் அப்படின்னா அது வந்து அறியா வினா அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். அடுத்து ஐய வினா. ஐயம்னாலே நமக்கு தெரியும் சந்தேகம் அப்படிங்கிறது. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கக்கூடிய வினா வந்து ஐய வினா அப்படிங்கிறது. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல். ஏன்னா இந்த செயலை செஞ்சது யாருன்னு நமக்கு வந்து தெரியாது. ஐயம் இருப்பதனால அதை நம்ம தெளிவுபடுத்துது. இந்த செயலை செஞ்சது மங்கையா அல்லது மணிமேகலையா என்று வினவுவதற்கு பேர் என்ன அப்படின்னா ஐய வினா அப்படிங்கிறது. இதை தொடர்ந்து வந்து கொழல் வினா. கொழல் வினானா என்னென்னா தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவக்கூடிய வினாவிற்கு பேர் என்ன அப்படின்னா கொழல் வினா. வாங்குதல் பொருட்டு கேட்கக்கூடிய வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுவது. இந்த கதை சிறுகதை புத்தகத்தை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறக்காக கேட்பதனால இந்த வினாவிற்கு பேர் கொழல் வினா அப்படிங்கிறது. அடுத்து கொடை வினா அப்படிங்கிறது. கொடை அப்படின்னாலே நமக்கு தெரியும், கொடைனா கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். பிறருக்கு ஒரு பொருளை கொடுப்பதன் பொருட்டு, அதாவது கொடுத்து உதவும் பொருட்டு வினவக்கூடிய வினாவிற்கு பேர் என்னென்னா கொடை வினா அப்படிங்கிறது. என்னிடம் பாரதிதாசனுடைய கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று நாம் மற்றவருக்கு கொடுப்பதற்காக வினவக்கூடிய வினாவிற்கு பேர் என்ன அப்படின்னா கொடை வினா அப்படின்னா. அப்போ குழல் வினானா வாங்குவது பொருட்டு கேட்கக்கூடிய வினா, கொடை வினானா பிறருக்கு கொடுப்பது பொருட்டு கேட்கக்கூடிய வினாவுக்கு பேர் கொடை வினா அப்படிங்கிறது. கடைசியில் ஏவல் வினா, ஆறாவது வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினவுவது. ஏவல்னால நமக்கு தெரியும் வேலை ஏவுறது அப்படின்னு. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு கேட்கக்கூடிய வினாவுக்கு பேர் ஏவல் வினா அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுவதற்கு பேர் என்ன அப்படின்னா ஏவல் வினா அப்படிங்கிறது. திரும்ப நினைவுபடுத்தும். அறிவினான்னா தனக்கு தெரிஞ்சதை மற்றவருக்கு தெரியுமான்னு கேட்கக்கூடிய வினா அறிவினா. இது வந்து மாணவரிடம் ஆசிரியர் கேட்பது. அறியா வினான்னா தனக்கு தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக கேட்பது அறியா வினா. இது வந்து ஆசிரியரிடம் மாணவர் கேட்பது. ஐய வினானா நமக்கு ஏற்படக்கூடிய ஐயத்தை நீங்கி தெளிவுபடுவதற்காக கேட்கக்கூடிய வினா ஐய வினா.